ஹலோ நண்பர்களே, குவைத்தில் நம்முடைய இந்திய பெண்ணை ரேப் பண்ணி, அதாவது கற்பை பலமுறை சூறையாடி கத்தியால் பலமுறை குத்தி கொலை செய்த ஒரு நபருக்கு குவைத்தில் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட போகுது. அவரும் இந்தியர் அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தியும் வெளியாயிருக்கு. என்ன டீட்டெயில்னு தெளிவாக நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. அது சம்மந்தமாக பார்க்க போகிறோம். அடுத்து குவைத் கத்தாமா ஒருத்தங்க குவைத்தில் இறந்துருந்தாங்க. அவருடைய உடலுக்கு பதில் வேறு உடலை அவருடைய குடும்பத்தினருக்கு அனுப்பி வச்சு ரொம்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்காங்க. நிறையா முக்கியமான தகவல்கள் இருக்குது. வீடியோ முழுவதுமாக பாருங்கள். முதல் செய்தி, ஜனவரி 2ஆம் தேதி குவைத்தில் 3 கத்தாமாக்கள் குவைத்தி பண்ணை வீட்டில் வைத்து இறந்துருந்தாங்க. இலங்கை, நேபாளி, பிலிப்பைனி 3 கத்தாமாக்கள். இதில் நேற்று அவர்களுடைய உடல் அவரவர் நாட்டிற்கு வந்து அனுப்பப்பட்டுச்சு. இதில் வந்து சின்ன பிரச்சனை வந்து நடந்திருக்கு. என்னென்னா, நேபாளியினுடைய உடலுக்கு பதிலாக பிலிப்பைன் நாட்டு பெண்மணியினுடைய உடல் நேபாளத்திற்கும், பிலிப்பைன் நாட்டு பெண்மணியினுடைய உடலுக்கு பதிலாக நேபாளியினுடைய உடல் பிலிப்பைனுக்கும் அனுப்பப்பட்டிருந்துச்சு. அந்த இதை ஓப்பன் பண்ணி பார்த்ததுக்கு பிறகு தான் இது நம்முடைய நாட்டு உடல் இல்லை அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சு, அதற்கு பிறகு அதை திருப்பி அனுப்பி மீண்டும் அந்த உடலை எங்களுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த உடலை பிரித்து பார்த்ததில் அவங்க நார்மலாக இறந்த மாதிரி இல்லை, காயங்கள் அவர்களுடைய உடலில் வந்து இருந்திருக்கு, வாயை சுற்றி அவர்களுக்கு காயங்கள் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. தற்பொழுது பிலிப்பைனினுடைய அந்த OFWன்னு சொல்லக்கூடிய அந்த கத்தாமக்களினுடைய கூட்டமைப்பு இதில் தீர விசாரணை நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவர்களுக்கான அந்த குடும்பத்திற்கான நிதி உதவியிலேருந்து எல்லாமே கிடைக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே 2018லேருந்து 2020 வரைக்கும் நிறைய கத்தாமாக்கள் குவைத்தில் கொலை செய்யப்பட்டதை அடுத்து பிலிப்பைன்லேருந்து கத்தாமாக்களாக குவைத்து வீடுகளுக்கு வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த நாட்டினுடைய ஜனாதிபதி வந்து உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்க. அதற்கு பதிலடி கொடுத்த விதமாக 2023 எத்தனை விசா குவைத்திலேருந்து பிலிப்பைனுக்கு இஷ்யூ பண்ணப்பட்டுச்சோ அது எல்லாத்தையுமே வந்து கேன்சல் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சு. 2024 மறுபடியும் எல்லா அக்ரிமெண்ட்டும், அதாவது எக்ஸ்பீரியன்ஸ்டு பெர்சன் மட்டும் குவைத்திற்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டை போட்டு மீண்டும் விசா வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. தற்பொழுது இந்த சம்பவம் மீண்டும் விசா பிரச்சனை வந்து ஏற்படும் அப்படிங்கிற ஒரு அபாயம் வந்து ஏற்பட்டிருக்கு. இன்னும் அக்ரிமெண்ட்டை வந்து ஸ்ட்ராங் பண்ணணும் அப்படின்ட்டு பிலிப்பைன் நாட்டினுடைய அந்த கத்தாமக்களினுடைய கூட்டமைப்பு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது அமெரிக்காவினுடைய லாஸ் ஏஞ்சல்ஸில் 8 நாட்களுக்கு மேலாக தீ பற்றி எரியுது. யாராலையும் அதை அணைக்க முடியலை. இன்னும் ஒரு வாரத்தில் மீண்டும் ஒரு மிகப்பெரிய காற்று வந்து அந்த ஏரியாவை வந்து தாக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த காற்று தாக்குச்சுன்னா இந்த தீ இன்னும் அதிகமாக பரவும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்காக எல்லாருமே பிரார்த்தனை பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த தீயை அணைக்கலைன்னா உலக அளவில் காலநிலை மாற்றம் அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்கும். ஏற்கனவே போன வருஷமே வெயில் பொளந்து எடுத்துருச்சு. இந்த மாதிரியான சம்பவங்கள் வந்து இன்னும் காலநிலையை வந்து வெப்பத்தை வந்து அதிகரிக்கும். அதனால் எல்லா நாடுகளுமே பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக எல்லா நபர்களுமே உங்களுடைய தொழுகை அல்லது உங்களுடைய வணக்கங்களில், பிரார்த்தனைகளில் எல்லாத்திலையுமே இந்த லாஸ் ஏஞ்சல்ஸில் வந்து தீயை அணைக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையும் சேர்த்து செய்யுங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த மினிஸ்டர் யாருன்னு தெரியும். இதற்கு முன்பு குவைத்தில் உள்துறை அமைச்சராக இருந்தவங்க. இவங்க வந்ததுக்கு பிறகு தான் நிறைய ரைடு, நிறைய இடங்களில் வந்து வெளிநாட்டவர்களை பிடிச்சி ஊருக்கு அனுப்புறது, இந்த மாதிரியான செயல்கள்லாம் வந்து ஈடுபட்டு இருந்தாங்க. தற்பொழுது இப்போ வந்து நேரடியாக மன்னராட்சி நடந்துகிட்டு இருக்கு. குவைத்தில் வந்து எந்த தப்புமே நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுல கண்ணும் கருத்துமாக இருக்காங்க.
இப்போ இவர் வந்து ஏதோ ஊழல் குற்றச்சாட்டில் பிடிபட்டு இவங்களுக்கு 14 வருஷம் சிறை தண்டனையை குவைத்தினுடைய நீதிமன்றம் வந்து விதிச்சிருக்காங்க. அவர்கிட்ட எல்லா பதவிகளும் பறிக்கப்பட்டிருக்கு. குவைத்தில் உயர் அதிகாரிகளாக இருக்கக்கூடியவங்க ஊழல் செய்யும் பொழுது அந்த நாடு நாசமடையும் அப்படிங்கிறதுனால தற்பொழுது மன்னர் நேரடியாக ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குவைத் முன்னாள் உள்துறை அமைச்சருக்கே 16 வருட சிறை தண்டனையை கொடுத்து ஒவ்வொரு அரசு அதிகாரிக்கும் ஒரு மிகப்பெரிய சவுக்கு அடியை குவைத் அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. இது குவைத்தில் மட்டும் நடக்க கூடாது, எல்லா நாடுகள்லையுமே இந்த மாதிரி உயர் அதிகாரிகளாக இருக்கிறவங்க தப்பு செஞ்சாங்கன்னா அவங்களுக்கான தண்டனை அப்படிங்கிறது கடுமையாக மாறுச்சுன்னா அந்த நாடு பெரிய அளவில் முன்னேற்றம் அடையும். கண்டிப்பாக குவைத்துமே அதை நோக்கி தான் வந்து பயணிச்சுக்கிட்டு இருக்கு. வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்களும் இவருக்கு கொடுத்துருக்கக்கூடிய தண்டனை சரியா இல்லையா அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். அடுத்த செய்தி, குவைத்தில் ஒரு சோகமான அதே நேரத்தில் கோபம் வரக்கூடிய சம்பவம் வந்து நடந்திருக்கு. என்னென்னா, நம்முடைய இந்திய நாட்டு பெண்மணி ஃபர்வானியா ஏரியாவில் ஒரு நபரால் பல முறை ரேப் பண்ணப்பட்டிருக்காங்க. அதற்கு பிறகு கத்தியால் குத்தி அந்த பெண்மணி கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இதை செய்ததுமே ஒரு இந்தியர் அப்படிங்கிற வேதனை அளிக்கக்கூடிய சம்பவம் வந்து நடந்திருக்கு. இது மட்டும் இல்லை, இப்போ இன்னும் ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய செய்தி என்னென்னா, அந்த மாதிரி ரேப் பண்ணி கத்தியால் குத்தி கொலை செய்த நபருக்கு குவைத்திலேயே தூக்கு தண்டனையை நிறைவேற்றும்படி குவைத்தினுடைய நீதிமன்றம் வந்து உத்தரவும் போட்டிருக்காங்க. ஒரு பெண்ணிடம் அத்துமீறி இருக்காரு. அத்துமீறினது மட்டும் இல்லாமல் அந்த பெண்மணியை கொலையும் செய்திருக்காரு. இந்த மாதிரியான நபர்கள் உலகத்தில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி குவைத்தினுடைய நீதிமன்றம் அவருக்கு மரண தண்டனை, உச்சபட்ச தண்டனையை வந்து விதிச்சிருக்காங்க. இதில் எந்த ஒரு நாடும் தலையிட முடியாது. ஏன்னா குவைத்தினுடைய ரூல்ஸ் அரபிக்கு, அதாவது இஸ்லாமிக் ரூல்ஸாக இருக்கிறதால இங்கே மரண தண்டனை அப்படிங்கிறது சர்வசாதாரணம். தவறுக்கான கரெக்டான எல்லா ப்ரூஃபும் ஒப்படைக்கப்பட்டுச்சு அப்படின்னா கண்டிப்பாக தண்டனை அப்படிங்கிறது கிடைக்கும். வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் கண்டிப்பாக இவர் குறித்த உங்களுடைய கருத்துக்கள், குவைத்தில் யாராக இருந்தாலும் சரி, பெண்கள் வந்து எல்லாரோடையுமே வந்து நட்பாக பழகுறதெல்லாம் சரி, ஆனால் உங்களுடைய சேஃப் சோனில் வந்து இருங்க. உங்களுக்கு யாராவது த்ரெட்னிங் கொடுக்குறாங்க அப்படின்னா உள்துறை அமைச்சகத்திற்கும் இன்ஃபார்ம் கொடுங்க, உங்களுடைய எம்பசிக்கும் இன்ஃபார்ம் கொடுங்க. அப்போ தான் உங்களை வந்து சேஃபாக குவைத்தில் வந்து வச்சுருக்க முடியும். அதே போல் இந்த வீடியோ பார்க்குற நண்பர்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய அடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு கிடைக்கும்.